Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம சிறுகீரை வச்சு ஒரு keerai kadaiyal காரசாரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்னு பார்க்கலாங்க. நான் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கணுங்க. நீங்கள் வந்து அது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் வந்து 4லேருந்து 5 பல் பூண்டு, கொஞ்சமாக கருகாப்பில். சிறுகீரை வந்து ஒரு கட்டு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து என்ன கடையிற கீரை வேணாலும் எடுத்துக்கலாம், பாலக்கீரை கூட எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் நான் போட்டுக்கிறேனுங்க. பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் தட்டம் போட்டு மூடிடலாங்க. தட்டம் போட்டு மூடினதுக்கப்புறம் நல்லா தண்ணி வந்து கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம வந்து என்ன கீரை கடையிற கீரை எடுத்து வச்சுருக்கோமோ அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வந்து வெள்ளை சாப்பாட்டுக்கு களிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கோதுமை களிக்கெல்லாம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லா கீரையுமே இது கூட சேர்த்திட்டுனுங்க. இதை வந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். ஒன்றோட ஒன்று எல்லாமே தண்ணியோட கலக்கிற மாதிரி நல்லா கலக்கி ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாங்க. கீரை நல்லா வேகணும். இப்போ வந்து கீரை வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டு அதை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னாவே தெரியும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிச்சிடலாம். இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, அதனால் தண்ணியெல்லாம் வடிச்சிடலாங்க. தண்ணி எல்லாத்தையும் வடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குங்க. நீங்கள் வேணால் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி அதில் விட்டு வச்சிடலாம். அடுத்தது வந்து இப்போ நம்ம வந்து தாளிக்கணும். அதுக்கு வந்து வடைச்சட்டி வந்து அடுப்பில் வச்சுக்கிறேங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கிறேங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது வந்து கீரையோட டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வந்து எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறணுங்க. நல்லா வந்து பூண்டு வெங்காயம் வந்து கலர் மாறணும். மாறுற அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு வணங்கிடுச்சுன்னா எடுத்து நம்ம அதில் வந்து கொட்டிடலாம். அந்த கீரை வெந்து இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து நம்ம கொட்டிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அதுலேருந்து வலித்து கொட்டிட்டுனுங்க. இப்போ வந்து உப்பு வந்து கடைசியாக நான் இது கூட ஆட் பண்ணி ஒரு கலக்கி ஆறுற வரைக்கும் வச்சிட்றேன். நீங்கள் வந்து கடையிறீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கடைஞ்சிடலாம். நான் வந்து மிக்சியில் தான் போட்டு எடுப்பேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஊட்டணுன்னா அதில் வந்து திரி திரியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டுனிங்கனாவே நல்லா நைஸாக வந்துடும். இப்போ வந்து என்னோடய திக்காக இருக்குது. ஏன்னா நான் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேனுங்க. நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து வாட்டரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுவும் சூப்பராக இருக்கும். கடைஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி என்ன கடையிற கீரையில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.